FOURKARTல் 787 ரூபா காம்போ பேக் 20 ப்ராடக்ட் வருதுங்க. நமக்கு மளிகை பொருட்கள், நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தராங்க. ஓகேங்களா? இந்த ப்ராடக்ட்ஸை நமக்கு வந்து 3 நாளில் அனுப்பிவிடுறாங்க. ஸோ மேக்ஸிமம் கம்பெனி சொன்ன டைமு 7 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. ஆனால் 3 நாளில் நிறைய பேத்துக்கு வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்குது. இந்த பேக்கில் எல்லாமே ஃபஸ்ட்டு வாங்க. ஓகேவா? அந்த ப்ராடக்ட்லாம் வந்த வாட்டி உங்களுக்கு அடுத்த பேக் இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா மளிகை சாமான் வந்து மாதம் மாதம் வாங்க போகிறோம் இல்லைங்களா? ஸோ பெனிஃபிட்னா வாங்கலாம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சின்ன அமௌண்ட் போட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் பெனிஃபிட்டான பேக் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். 3990 ரூபா பேக்கேஜ். ஸோ இதில் வந்து 50 பிவி கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ 50 பிவின்னு சொல்லுவாங்க. பிவி கணக்கில் 50 பிவின்னு சொல்லுவாங்க. நம்ம ரூபா கணக்கில் 3990 நம்ம சொல்லுவோம். ஸோ 3990 ரூபா கட்டிட்டோம் நம்ம அப்படின்னா, இதே நம்ம 787 ரூபா ப்ராடக்ட்ஸ், இதே ப்ராடக்ட்ஸு நமக்கு மாதம் மாதம் 12 மாதத்துக்கு கிடைக்குது. இது பெனிஃபிட் இல்லையா? நிறைய பேத்துக்கு இதுதான் பெனிஃபிட். இந்த பேக்கேஜில் இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கம்பெனி போஸ்டர்ஸை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு அதில் வியூஸ் ஒரு 20 வியூஸ் போயிடுச்சுன்னா எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு 30 ரூபா டெய்லி கிடைக்குது. அது வந்து 1 மந்த் வரைக்கும் தருவாங்க. ஸோ 1 மந்த்துக்கு ஒன்ஸ் நீங்கள் ரெண்டு டேரக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அது மாதம் மாதம் கிடைச்சிட்டே வந்துட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் நிறைய கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது, நம்ம சொல்கிறோம். இது வந்து நமக்கு ப்ராடக்ட் வந்துடுது, யாருக்குமே நஷ்டம் என்பது கிடையாது. அதனால தான் நம்ம இந்த பேக்கில் சொல்லிட்டு இருக்கோம். மக்களுக்கு லாபம் தானே. இப்போ வந்து 3990 ரூபாய்க்கு நமக்கு வந்து மாதம் மாதம் கிடைக்குதுன்னா இந்த 20 வகையான ப்ராடக்ட்ஸ் வந்து மாதம் மாதம் கிடைக்குதான் பெனிஃபிட் தானே. தைரியமாக எடுத்து பண்ணலாம் மக்களே. ஓகேவா? இதில் இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது, ஒவ்வொன்றா பார்க்கலாம். அடுத்ததாக இந்த 23,600 ரூபா பேக். ஸோ இதில் நமக்கு 3000 ரூபா மதிப்புள்ள மளிகை பொருட்கள், அதுவும் மாதம் மாதம் கிடைக்குது. 12 மாதம் கிடைக்குங்க உங்களுக்கு. ஸோ நமக்கு இதுலேயும் மிகப்பெரிய பெனிஃபிட்லாம் இருக்குது. ஸோ இதில் நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள் மட்டும் தான் இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். இது தவிர்த்து நமக்கு எவ்வளோ நீங்கள் மளிகை பொருட்கள் வாங்கினாலும் சரி, ஸோ நம்ம வாங்கின அமௌண்ட்டை நமக்கு டெய்லி 0.5 0.5ஆக நமக்கு வந்து ரிட்டனும் தராங்க மக்களே. ஓகேவா? ஸோ இந்த 23,000 ரூபா பேக்கு பெஸ்ட்டான பேக்கு. இதில் வரவங்க ரெஃபர் பண்ணுன்ற கட்டாயங்கள் கிடையாது. தொடர்ந்து 3 மாதத்துக்கு இவங்க வந்து எல்லாமே வாங்கிக்கலாம். இன்கமும் 100 ரூபா கிடைக்கும். 0.5னா எவ்வளோங்க? 100 ரூபா. டெய்லி 100 ரூபா வந்து கிடைக்குது. அவங்க மாதம் மாதம் எல்லாமே வந்து இது பண்ணிக்கலாம். ஆட்டோ கட் ஆஃப் அதாவது வார வாரம் ஆட்டோ கட் ஆஃப் ஆகி பேமெண்ட் வந்து வந்துடும். இந்த பேக்கில் மட்டும் ரெஃபர் பண்ணுறது கட்டாயம் கிடையாது. ஸோ 3 மாதம் வரைக்கும். ஓகே, 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கே 6 ரெஃபர் தான் கேட்குறாங்க இந்த கம்பெனி. ஓகேவா? இந்த பேக்கேஜுக்கு மட்டும் டெய்லி 100 ரூவாயும் ஆட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். மாதம் மாதம் 3000 ரூபாயும் மளிகை பொருட்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு லாபம் தான். 6000 ரூபா மதிப்பு உள்ளது உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும், ரெஃபரே பண்ணாமல். இதே ரெஃபர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பெனிஃபிட் தானே. ஸோ ரெஃபர் பண்ணால் பைனரி இன்கம் நிறைய விஷயங்கள் நமக்கு பண்ணி தராங்க. பைனரி இன்கம் தான் மிக மாசான இன்கம். அதுக்கப்புறம் 10 லெவல் இன்கம் இருக்குது. 10 லெவல் இன்கம்ன்றது நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போதெல்லாம் 0.5 நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ஸோ மற்ற பேக்கேஜ் ரெஃபர் பண்ணணும். ஸோ இந்த 23,600 ரூபா பிளானில் மட்டும் நம்ம ரெஃபர் பண்ணுறது அந்தளவுக்கு கட்டாயம் கிடையாது. ஓகே, 3 மாதம் வரைக்கும் நமக்கு எதுவும் கட்டாயம் கிடையாது. நமக்கு 18,000 ரூபா மதிப்பு உள்ளது உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ மாதம் 6,000 ரூபா வகுத்துள்ளது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாலாவது மாதம் தான் ஒரு ரெஃபர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுவும் இதே பேக்கில் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மாதம் மாதம் மளிகை பொருள் வாங்கிட்டே இருக்கலாம். ஆனால் மளிகை பொருட்கள் உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் வரும். ஓகேவா? அந்த பிவி மேட்சிங் இன்கம்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இன்கம் கம்பெனி தரக்கூடிய இன்கம் எடுக்க தான் நீங்கள் ரெஃபர் பண்ணணும். ஓகேவா?
ஸோ கம்பெனி மாதம் மாதம் மளிகை பொருட்கள் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் தடையே கிடையாதுங்க. ஸோ தவறாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க, சரிங்களா? மாதம் மாதம் நம்ம சொன்ன 12 மாதம் தருவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம கம்பெனி தரக்கூடிய இன்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நம்ம எவ்வளோ மளிகை சாமான் வாங்கினாலுமே கம்பெனி அந்த 0.5 0.5 நமக்கு தராங்க பார்த்தீங்களா, அதை வந்து எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து சின்ன கண்டிஷன் மாதிரி இருக்குது, ஓகேவா? அது எல்லா பேக்கும் இருக்குது. ஸோ 23,000 பேக்கேஜுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் கிடையாது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரெஃபல் நீங்கள் வந்து பண்ணணும் மாதம் மாதம், சரிங்களா? ஸோ மொத்தமே வருஷத்துக்கு 6 ரெஃபல் தான் கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் மாதம் மாதம் நீங்கள் ரீபர்ச்சேஸ் ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கணும், ஓகேங்களா? இந்த பொருட்களை வாங்கிட்டீங்க, கம்பெனி மட்டும் தந்துகிட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ இது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்ஸை நீங்கள் வந்து கம்பெனிக்குள்ளே வாங்கணும். ஸோ கம்பெனியோட டெவலப்மெண்ட்டுக்காக, சரிங்களா? நமக்கு நல்லது தானே, ப்ராடக்ட் வந்தது இல்லையா? இவ்வளோ நேரம் நம்ம செல்ஃபாக நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்குறதை பற்றி தான் பார்த்தோம். கம்பெனிக்குள்ளே பைனரி இன்கம், 10 லெவல் டீம் இன்கம் இதெல்லாம் நிறைய இருக்குது, ஓகேங்களா? அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நமக்கு மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் மளிகை பொருட்களை கொடுத்து வருமானம் தந்துட்டு இருக்காங்க. நமக்கு செலவு பண்ணக்கூடிய மணியை நமக்கு ரிட்டர்னும் தந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மணி எடுக்க மட்டும் சின்ன கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? இது வந்து பாதிப்பே இல்லாத கம்பெனி, இதை எடுத்து பண்ணுங்கள், எல்லாம் சக்ஸஸ் ஆவீங்க. நன்றி.